Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே ஒரு மாங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் பண்ண போகிறோங்க. அது எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ஒரே ஒரு மாங்காய் மட்டும் நான் எடுத்துருக்கேங்க. இது வந்து கரெக்டாக ஒரு 300 கிராம் அளவுக்கு இருக்கும். இது மேலே உள்ள தோலை வந்து நம்ம சீவிக்கலாங்க. இந்த ரெசிப்பியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இனிமேட்டு இதை கடையில் வாங்கி கொடுக்கவே மாட்டீங்க. வீட்லேயே செஞ்சு பசங்களுக்கு கொடுப்பீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியாக வீட்லேயே பண்ணக்கூடிய ஸ்நாக் தாங்க இது. பாருங்கள், நான் தோலெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதை குட்டி குட்டி பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் உள்ள ஜூஸை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோங்க. அதுக்கு இந்த மாதிரி ஃபில்டர் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணலாம். இல்லைன்னா மெலிசான ஒரு கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இதை சேர்த்துட்டு நல்லா புழிஞ்சு எடுத்திங்கன்னா அழகாக ஜூஸ் மட்டும் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், அந்த ஜூஸை மட்டும் நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை தனியாக வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்காங்க. இது கரெக்டாக ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். இப்போ இதில் சுகர் நல்லா கரைஞ்சி நமக்கு வரணும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஃபுல்லாமே ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் வீடியோக்காக தான் சேர்க்குறேன், வீட்டில் பண்ணுறதா இருந்தால் சேர்க்க வேணாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மேங்கோ ஜூஸை வந்து இப்போ சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து பாகுப்பதம் வரணுங்க. அது வரைக்கும் நம்ம இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இதே மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சுகர் சிரப் வந்து நல்லா வற்றி வருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே குறைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோங்க, பாகுபதம் நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இதே மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் இதை சேர்த்ததும் கரைஞ்சிருச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து கொதிக்க வைக்கணுங்க. இல்லை கரையில் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வருது அப்படின்னா இந்த மாதிரி உருட்டும் போது பால் மாதிரி இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜ் இருந்துச்சுன்னா கரெக்டான ஒரு ஸ்டேஜ். இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நம்ம ஏதாவது ஒரு மோல்டில் சேர்த்துடணுங்க. நான் இந்த மாதிரி ஒரு 2 மோல்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா ஐஸ் க்யூப் ட்ரேயில் கூட நீங்கள் இதை சர்வ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஊற்றி டூ ஸ்டிக் வச்சு லாலிபப் மாதிரி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இப்போ இதில் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் போல் ஃப்ரீசரில் வச்சு எடுக்க போகிறாங்க. அப்போ தான் நல்லா நமக்கு செட் ஆகி ஜில்லுன்னு கிடைக்கும். வெளியிலே வைக்கலாம். நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கும், சீக்கிரம் செட் ஆகிடும். குறைஞ்சது 1 மணி நேரமாவது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வரணுங்க. இப்போ நான் ஒரு 2 மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி செட் ஆகிருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக மேங்கோ கேண்டி வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். இதை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனிமேல் பசங்க வந்து கடையில் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்கங்க. வீட்டில் தான் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் நான் மோல்டுலேருந்து எடுத்துட்டேன். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ கூட நமக்கு மாங்காய் சீசன் தாங்க போயிட்டுருக்கு. இப்போ கூட நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.